அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பத்தாம் வகுப்பு முதல் திருப்புதல் தேர்வு அறிவியல் விடைக்குறிப்பை பார்ப்போம். கடலூர் மாவட்டம். ஆக்சிஜனின் கிராம் மூலக்கூறு நிறை முப்பத்தி ரெண்டு கிராம். ரெண்டு இருபது கேஹெச்இசட், மூணு எட்டு புள்ளி மூணு ஒன்று J mole minus one K minus one, நாலு இருகுவிய லென்ஸ், அஞ்சு கால்சியம் பாஸ்பேட், ஆறு ஈத்தர், ஏழு எத்தில் ஆல்கஹால், எட்டு காப்பர் டி, ஒன்பது வால்டேயர், பத்து தட்டைப்பயிறு, பதினொன்று இரண்டாயிரத்தி பன்னெண்டு போக்சோ சட்டம் அறிமுகப்படுத்திய ஆண்டு, பதிமூணு மரங்கள். ஒரு ரெண்டு கேள்வி தான் உள்ளேருந்து வந்த மாதிரி இருக்குது புக் இன்சைட். அடுத்து நியூட்டனின் இரண்டாம் விதியை கூறுக. அதில் மாணவர்கள் இருப்பாங்க. ஒரு கலோரி வரையறு, அப்புறம் விந்து செல் படம், ஓரளவு செயற்கை ஆக்சின்கள், செயற்கையாக தயாரிக்கப்படும் ஆக்சின்கள் ஓரளவு இருப்பாங்க. அதுக்கடுத்தது கம்பல்சரி சம் இருபத்தி ரெண்டு. ரெண்டு கிலோகிராம் நிறைவுடைய ஒரு கதிரியக்க பொருளானது அணுக்கரு இணைவின் போது வெளியிடப்படும் மொத்த ஆற்றலை கணக்கிட E is equal to M C square. அதாவது எம்முக்கு பதிலாக ரெண்டு சப்ஸ்டிட் பண்ணோம். ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு ஹோல் ஸ்கொயர். அப்புறம் மூணு மூணு ஒம்பது பத்தின் அடுக்கு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினாறு ஜூல். அதுக்கு அடுத்தது நாலு மார்க் கொஸ்டினில் நியூட்டனின் பொது ஈர்ப்பியல் விதி, நல்லியல்பு வாயு சமன்பாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பன்னெண்டாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து எல்லாம் ஓரிரு வரிகள் விடைகளில் உள்ள நாலு கேள்வி எடுத்து கேட்டிருக்காங்க. ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான கார்பன் எதிலிருந்து பெறப்படுகிறது? வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு. காற்று சுவாசத்திற்கும் காற்றில்லா சுவாசத்திற்கும் பொதுவான நிகழ்ச்சி எது? கிளைக்காலிசிஸ். கார்போஹைட்ரேட் அந்த ஆக்சிகரணம் அடைந்து ஆல்கஹாலாக வெளியேறும் நிகழ்வின் பெயர் என்ன? நொதித்தல். அடுத்து இருபத்தி ஏழில் உலர்ந்த தாவரப்பள்ளி நீரில் வைக்கும்போது உப்பிவிடும். இதற்கு நிகழ்ச்சி என்ன? உள்ளீர்த்தல். அதாவது இரவில் பாதாம் பருப்பு ஊற வைக்கும் ஊற வச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள், அதுதான் உள்ள உப்பிடும். அதுக்கடுத்து மரபு வழியாக ஒரு குறிப்பிட்ட பண்பினை கடத்தும் டிஎன்ஏயின் பகுதிக்கு என்ன பெயர்? ஜீன்கள். டிஎன்ஏவில் நியூக்ளியோடைடுகள் இணைக்கும் பிணைப்பின் பெயர் எது? ஹைட்ரஜன் பிணைப்பு. எல்லாம் ஃபோர் மார்க்லாம் ஓரிரு வரிகள் விடைகளிலேருந்து எடுத்துருக்குறாங்க. அடுத்து முப்பத்தி ரெண்டு ஆல்கஹாலின் மூலக்கூறு வாய்ப்பாடு. அதில் ஐயூபெக் பெயரினை எதுக்கு? ரெண்டு பியூட்டனால். மூணு சேர்மம் நிறைவுற்றவையா நிறைவுறாதவையா? நிறைவுற்ற சேர்மம். அடுத்து முப்பத்தி நாலில் சம்மு பிஹெச் சம்மு. இதில் ஓஹெச் மைனஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து பிஓஹெச் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பிஓஹெச் கண்டுபிடிச்சி அதுலேருந்து பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு மைனஸ் பிஓஹெச், பதினாலு அஞ்சு போச்சுன்னா ஒன்பது. பிஹெச் மதிப்பு ஒன்பது. இது ஓரளவு தான் எளிமையாக இருந்தது, கொஞ்சம் கடினமாக தான் இருந்த மாதிரி இருக்குது. Thank you.